மாட்டிக்கிட்டாரு. மீனை பிடிச்சாச்சு. இப்ப மறுபடியும் மீனை குட்டையில விட போறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம குட்டையில் 3 முறை மழை பெஞ்சு தண்ணி ரொம்ப அதிக அளவில் ஏறி இருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு மழை பெஞ்சுதுன்னா தண்ணி இன்னும் அதிக அளவில் ஏறி அந்த சாதா கெண்டை மீனை அரிப்பு வலையெல்லாம் விட்டு பிடிக்கவே முடியாது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இப்போ இந்த மீனை பிடிக்கலன்னா இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் அந்த மீனை பிடிக்க முயற்சி பண்ண முடியும். அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த மீன் குட்டையில் இருக்குமான்லாம் தெரியாது. ஏன்னா ரொம்ப நல்லவங்க சில பேர் இருக்காங்க. கடைசியாக ஒரு முறை முயற்சி பண்ணி பார்க்கலான்னு 4 பேர் சேர்ந்து குட்டையில் அரிப்பு வலையை இழுத்தோம். இந்த மீனை பிடிக்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட 10 முறை இந்த குட்டையில் அரிப்பு வலையை இழுத்தோம். கடைசியா போன முறை இழுத்த அரிப்பு வலையில முத முறை அந்த சாதா கெண்டை மீன் வலையில மாட்டி தப்பிச்சிருச்சு. அதை ஒரு சின்ன காணொலியா நம்ம குறும் காணொலிகளை பதிவிடுற பக்கத்துல பதிவிட்டிருக்கேன். சரி, போன முறை அந்த சாதா கெண்டை மீன் வலையில மாட்டி தப்பிச்சிருச்சு, இந்த முறை வலை இழுத்தா கண்டிப்பா மாட்டிக்குன்ற ஒரு நம்பிக்கையில தான் வலை இழுத்தோம். நாங்க குட்டையில வலை இழுக்கும் போது அந்த பெரிய சாதா கெண்டை மீன் காணொலியில தென்பட்டிருக்கு. அது எனக்கு தெரியாது. நான் குட்டைக்கு நடுவுல வலை இழுத்துட்டு இருக்கேன். எனக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, காணொலி எடுத்துட்டு இருந்தவனுக்கு பக்கத்துலேயே அந்த மீன் வந்துட்டு போயிருக்கு. அது அவன் பார்க்கவே இல்லை. ஆனா அவ்வளோ பெரிய மீன் காணொலியில நல்லா பதிவாயிருக்கு. அந்த பெரிய மீனை கூட பார்க்காம நிக்கிறான் அவன். எனக்கு திடீர்னு என்ன தோணிச்சோ தெரியல, மேல் வலையை நல்லா இழுத்து புடிடான்னு.
மேல் வலை இழு, பின்னாடி மேல் வலை, மேல் வலை இழு.
சரியான நேரத்தில் அந்த மேல் வலையை இழுக்காம இருந்திருந்தா அந்த மீன் அழகா தப்பிச்சு போயிருக்கும். அப்புறம் என்ன, மறுபடியும் முதல்ல இருந்து தான்.
என்கிட்ட தான் இருக்கு. கண்டிப்பா சீக்கிரம் மேல இருக்கு.
அந்த பக்கம் நிற்கிறவர் மீன் வலைக்குள்ளதான் இருக்குன்றதை பார்த்துட்டாரு. மீன் வலைக்குள்ளதான் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கீழ் வலையை மேலே தூக்காம அடியோட வச்சு வேக வேகமாக இழுத்தோம். போன தடவை வலை இழுக்கும் போது இந்த மாதிரி ஒரு தருணத்துல தான் அந்த மீன் தப்பிச்சு போச்சு. வலையை முழுசா கரைக்கி இழுக்கிறதுக்கு முன்னாடியே மீனை வலையில பார்த்தவருக்கும் மீனை பார்க்காதவருக்கு நடுவில் மீன் இருக்கு இல்லைன்னு வாக்கியா தகராறு ஆயிடுச்சு.
ஏய் இருந்ததுடா, மாட்டேன்டாங்கிற. நடுவான கஷ்டத்தை போடா நீ வா.
பக்கத்துல இருக்கு போ.
ஏய் உன்கிட்ட வந்து போறேன். வலையில சுத்துங்க, விட்டுறாதீங்க. ஐயோ வலையை கிட்டு ஓடிட போதியா.
மாட்டிக்கிட்டாரு. அது என்னது? கொடுவா. கொடுவாவா?
ஒரு வழியாக எப்படியோ இந்த பெரிய சாதா கெண்டை மீனை பிடிச்சாச்சுங்க. 6 மாதத்துக்கு முன்னாடி கொடுவா மீன்களை விற்பனை பண்ணுறதுக்காக ரெட்டை அரிப்பு வலையை சேர்த்து வச்சு குட்டையில் இழுத்தோம். அப்போது இந்த ஆரஞ்சு நிற சாதா கெண்டை மீனை தவிர இது கூட இருந்த 6-7 சாதா கெண்டை மீன்கள் எல்லாமே ஒன்று விடாமல் வலையில மாட்டிக்கிச்சு. வலையில மாட்டின சாதா கெண்டை மீன்கள் எல்லாமே 1.5லேருந்து 2 கிலோ அளவில் இருந்தது. அந்த நேரத்தில் இந்த சாதா கெண்டை மீன் எனக்கு தெரிஞ்சு 3 கிலோவுக்கும் மேலே இருக்கும். அப்போவே எப்படி இந்த சாதா கெண்டை மீன் வலையில மாட்டாமல் தப்பிச்சுதுன்னு எனக்கு தெரில.
கை மாட்டிட்டு இருக்கா. இருங்க, அப்படியே போய் அப்படியே ஜிலேபி ஒன்று மாட்டிட்டு இருக்கா. அது முள்ளுல மாட்டிக்கிச்சு. முள்ளுல மாட்டிட்டு இருக்கேன். வயிற்று முள்ளுல. பக்கத்துல வந்துடுறேன், பக்கத்துல வந்துடுறேன்.
தேக்க பாத்திரம் குத்துண்டா.
கால் சரி.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, கீழே வை கீழே வை.
மீனை யாராவது பிடிக்கணும்.
அவ்வளோதான். இரு இரு இரு.
இந்த முறை வலை இழுத்ததில் கிட்டத்தட்ட 1 கிலோ அளவில் 2 பெரிய கொடுவா மீன்கள் மாட்டினுச்சு. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, உயிரோடு இருக்கிற கொடுவா மீனை யாருமே கையில் பிடிக்க மாட்டோம். ஏன்னா அவ்வளோ பயம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு காணொலியை பதிவிட்டிருப்பேன். 2 முறை அரிப்பு வலை இழுத்ததில் மொத்தமாக 11 கொடுவா மீன் மாட்டினுச்சுன்னு. அந்த காணொலியில் ஒருத்தர் அழகாக எல்லா கொடுவா மீன்களையும் பிடிச்சி கச்சால போட்டார்ல, அவர் மட்டும்தான் உயிர் கொடுவா மீனில் கையை வைப்பார், வேற யாருமே தொட மாட்டோம். பிடிச்ச 11 கொடுவா மீன்களை பங்கு போடும்போது ஒருத்தர்கிட்ட உங்களுக்கு எந்த கொடுவா மீன் ரொம்ப பெருசாக தெரியுதோ அதை எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அவர் நீங்களே ஒரு கொடுவா மீனை பிடிச்சி பையில போட்டுருங்கன்னாரு. நான் கொடுவா மீன்லாம் உயிரோட இருக்கு, அதனால கையை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் உங்க கையால நீங்களே ஒரு மீனை பிடிச்சி பையில போட்டா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்னு ரொம்ப இனிமையா சொன்னாரு. சரி, இவர் இவ்வளவு சொல்றாருன்னு கொடுவா மீனை பிடிக்கிறதுக்கு நானும் கையை வச்சேன். கையை வச்ச வேகத்துக்கு விரல்ல ஆழமான ஒரு வெட்டு விழுந்தது. 10 சொட்டு ரத்தம் வீணா போச்சு. உடனே நான் அவரை பார்த்து கேட்டேன், இதுக்கு தானங்க ஆசைப்பட்டீங்கன்னு. உடனே அவர் கொடுவா மீன் பிடிக்க தெரிஞ்சவரை பார்த்து சொன்னாரு, டேய் இவருக்கு பிடிக்கவே தெரியல, நீயே வந்து பிடிச்சி போடுறா அப்படின்னாரு. ஏங்க எனக்கு தான் பிடிக்க தெரியாதுன்னு நான் அப்பவே சொல்லிட்டேன்னு ஒரே நகைச்சுவையா போச்சு. இதெல்லாம் ஏன் நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, கொடுவா மீனை பிடிக்க தெரிஞ்சவர் கையை காலெல்லாம் கழுவிட்டு மரத்தடி நிழலில் போய் நல்லா உட்காந்துட்டாரு. நான் வெட்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சு வந்து அவர் கொடுவா மீனை பிடிச்சி போட்டாரு.
பெருசு பெருசாக இருக்கிறத போடுங்க. பெருசு நல்லா பெருசு பெருசாக மட்டும் போடுங்க. இங்கே இல்லைன்னா பெருசு எனக்கு உங்களா இருக்கு. பெரிய மீன்லாம் உள்ள போயிடுச்சு. இங்கே இருக்கு பண்ணுறதுல அதான் பெரிய மீன்.
வலையில மாட்டிருக்கிற ஜிலேபி மீன்கள் எல்லாமே 2 அளவாக பிரிக்கிற மாதிரி தான் மாட்டிருக்கு. 300 கிராம்லேருந்து 400 கிராம் அளவு ஜிலேபி மீன்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி 200 கிராம் குள்ளே இருக்கிற ஜிலேபி மீன்களும் நிறையா இருக்குது. அதெல்லாம் திரும்ப குட்டையில விட்டுருவோம். 2 மாசத்துல வளர்ந்துரும்.
இருங்க, பெருசு இருக்கா? இல்லை இல்லை. ஏ ஏ காட்டுங்க. இரு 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 இரு. விடு விடு விடு. போடுங்க. பக்கத்தில் காட்டுங்க. ஏய் சின்னதாக எடுத்து போகிறேன்டா ரொம்ப. போடுங்க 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 எல்லாம் போடுங்க.
கொஞ்சம்
சாக்கல அம்மா மேலே சாக்கல.
அதெல்லாம் எடுத்து உள்ள விடியா.
அவ்வளோதான். 2-3 வலை இருக்குன்னு வந்து ஒரே வலை முடிஞ்சிருச்சு.
ஏய், சீட்டு தெரிய மாட்டேங்குது, கீழே வையா.
ஓ ஓடி போறியா?
ஒரு நாள் சாயங்காலம் மேலதான் போய் கிடக்கும். போட்டோ திரும்பி திரும்பி தலைவர்.
மண்டைய உடைச்சிடாத.
வாங்க.
ம்.
சீசி இந்த பக்கம் இருக்கு. நாங்க வரணும் போற மீன் வரும்.
3 மாதத்துக்கு முன்னாடி இந்த மீன் தண்ணிக்கு மேலே வந்து அடித்தப்போ தெளிவாக பார்த்தது நான் ஒருத்தன் தான். அதனால தான் இதுக்கு முன்னாடி நான் பதிவிட்ட காணொலிகளில் இந்த மீன் 3லேருந்து 3.5 கிலோ வரைக்கும் வரும்னு சொல்லியிருந்தேன். காணொலியில் சொன்னது என்னமோ 3, 3.5 கிலோன்னு சொன்னேன். ஆனால் கூட இருந்தவங்கள்ட்டலாம் 4 கிலோ 4.5 கிலோ வரும் அந்த மீனுன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஒருவேளை நான் காணொலியில் 1000 பேருக்கு மத்தியில் அந்த மீன் 4, 4.5 கிலோ வரும்னு சொல்லி மீனை பிடிச்சி பார்க்கும்போது மீன் 4, 4.5 கிலோவோட கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வர பின் விளைவுகளை நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் உண்மையாகவே நான் சொன்ன மாதிரி மீன் 4.5 கிலோவுக்கு மேலே தான் இருந்தது. 5 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் மீனை பார்த்துட்டு என்னங்க 3, 3.5 நீங்கள் மீனை பார்த்தா 1.5 2 மாதிரி தான் இருக்குன்னாரு. இவர் தாங்க காணொலி எடுத்தவர். வெளிநாட்டிலேருந்து வந்து இறங்கணுன்னா அந்த பெரிய மீனை பிடிச்சே தீரணும்னு வந்துட்டாரு. இவர் வந்ததுனால தான் அந்த மீன் மாட்டிச்சுன்னு சொல்லிட்டு சுத்துறாரு. இதை பாருங்க. இதுக்கப்புறமும் இந்த குட்டையில மீன் வளர்க்கணும்னு ஏதாவது ஒரு மீனை வாங்கி விட்டேன்னா என்னை விட பெரிய முட்டாள் யாருமே கிடையாது. கடைசியா மீனை எடுத்துட்டு போய் எடை போட்டு பார்த்தோம். மீன் சரியா 5 கிலோ இருந்தது. அல்லது மீன் 5 கிலோக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.